எனக்கு கடன், நோய், எதிரி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்னால் அதை சமாளிக்கவும் முடியல, தாங்கவும் முடியலை. இதை என்னோடய சொந்தங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களால அதை சமாள் அதை க்யூர் பண்ண முடியும் என்ன என்னோடய பிரச்சனைகளை. ஆனால் அவங்க யாருமே உதவ மாட்றாங்க. அது எதனால, ஏன்?
கடன், நோய், எதிரி, வழக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அது தீர்றதுக்கு இவங்க தாங்கவும் முடியல, தீர்க்கவும் முடியல. தீர்க்கக்கூட வல்லமை, சக்தி, வ வசதி, வாய்ப்பு வந்து அவங்க சொந்த பந்தங்களுக்கெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க உதவ மாட்றாங்க. இதுதான் கேள்வி. கரெக்டாக?
ஆமாம்.
இப்போது நீங்கள் அடுத்தவங்களோட எல்லாம் வசதி வாய்ப்பாக இருப்பாங்க. நாம் எப்படியாவது ஒரு மாதிரியாக இருந்தாலும் நம்மளோட சொந்த பந்தங்கள்லாம் நல்லா வசதி வாய்ப்பெல்லாம் இருக்கலாம். அதுக்காக அவங்க வந்து நமக்கு உதவணும்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவங்க உதவ மாட்றாங்க. பொருளாதார ரீதியாக தான் நீங்கள் நினைக்கிறீங்க, அவ்வளோதான். உங்களோட இது என்ன தெரிஞ்சால் பொருளாதார ரீதியாக எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடலாம், அவங்க வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க, அவங்க நமக்கு உதவி செஞ்சாங்கன்னா நமக்கு கடன் பிரச்சனைலாம் தீந்துடும் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் நினைக்கிறீங்க. சரி, கடன் பிரச்சனைலாம் தீந்துடும். வியாதி எப்படி தீர்க்கிறது? சில வியாதி தீர்க்க முடியாத வியாதியாக இருக்குமே, பணம் செலவு பண்ணால் கூட முடியாதுனாக்கா அந்த வியாதியை என்ன பண்ண முடியும்? அப்போ முடியாத ஒன்று இருக்குது இல்லை. எல்லாத்தையும் உங்களோட பணத்தாலே, உங்களோட பணக்கார சொந்த பந்தங்களாலே உங்களுடைய கர்மாவெல்லாம் த கழிச்சிடலான்னு நினைக்காதீங்க. அது அவ்வளோ சாத்தியம் கிடையாது. இது அத்தனைக்கும் காரணம் நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா அப்படிங்கிறது தான் பெரும்பாலும் காரணம். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த ஜென்மத்தில் புத்தி கெட்ட தனத்தினால வர வச்சுக்கலாம். ஒன்று விதி, ஒன்று ஒன்று மதி. பொதுவாக விதிங்கிறது பூர்வ ஜென்மத்தின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த விதியால் பாதிக்கப்பட்டவனுக்காக நம்மெல்லாம் மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா கருணை காட்டணும். ரோட்டில் பிச்சை எடுக்கிறவனை பார்த்து நம்ம கருணை காட்டணும். நோயால் கஷ்டப்படுறவங்கள பார்த்து கருணை காட்டணும். இதெல்லாம் நம்ம வந்து அவங்களுக்கு. ஆனால் இந்த ஜென்மத்தில் ஏதாவது தப்பு பண்ணுறவங்கள பார்த்து கருணை காட்டலாமா அப்படின்னாக்கா தப்பு பண்ணுறவங்களுக்கு கருணை காட்ட முடியாது. அவங்களுக்கு வந்து வார்ன் பண்ணலாம், உபதேசம் பண்ணலாம். இதுதான். இப்போ பண்ணுற தப்புகள்லாம் வந்து இப்போவே இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க முடியும்னு சொல்ல முடியாது. சிலதெல்லாம் அப்படியே கேரி ஃபார்வர்டாகி அடுத்த ஜென்மத்துக்கு கொண்டு வரப்படும். அப்போ அனுபவிக்க வேண்டியது வரும். உங்களுக்கு யாருமே உதவலை அப்படின்னா அதுக்கு புண்ணிய பலம் இல்லைன்னு அர்த்தம். உங்களோட பூர்வ ஜென்மத்தில் புண்ணிய பலம் இல்லைன்னு அர்த்தம். அதனால் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு உதவுறதுக்கு ஆளே வரலன்னு அர்த்தமாக இருக்குது. ரெண்டாவது, உங்களுடைய சுபாவ கேடும் அதில் இருக்குது. உங்கள் மேலே க்ரெடிபிலிட்டி இல்லை மக்களுக்கு. இப்போது ஒரு இடத்துல லோன் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, எப்படி கொடுப்பான் அப்படின்னா, இப்போல்லாம் வந்து டிஜிட்டல் இந்தியா, அதனால் கிரெடிட் ஸ்கோர் காட்டுறோம். இந்த ஸ்கோரில் எழுநூற்றம்பது மார்க் ஸ்கோருக்கு மேலே இருக்கிறவனுக்கெல்லாம் ஈஸியாக லோன் கிடச்சிரும். எழுநூற்றம்பதுக்கு கீழே இருக்கணும்னா ரொம்ப சிரமப்பட்டு லோன் கிடைக்கும். அறுநூறுக்கு கீழே இருந்தால் கிடைக்கவே கிடைக்காது. இவ்வளோதான் விஷயம். மிஷின் நமக்கு மார்க் போடுது, நீ எவ்வளவு நம்பகத்தன்மை கொண்டவன், இதுக்கு முன்னாடி நீ வாங்கின கடனெல்லாம் நீ எப்படி அடைச்சிருக்கிற, அடைச்சிருக்கிறியா, செட்டில் பண்ணியிருக்கிறியா, சண்டை போட்டுருக்கிறியா, கேஸ் நடத்திருக்கிறியா, எல்லாமே அதில் வந்துடுது. மூணாவதா உன்னோட கெப்பாசிட்டி என்ன, உன்னோட வயசு என்ன, நீ சம்பாதிக்கிற சம்பாளம் என்ன, அதுக்கு ஆதாரம் என்ன, உன்னால் அதெல்லாம் திரும்பவும் சம்பாதிக்க முடியுமா, ரீபே கெப்பாசிட்டி இருக்கான்னு பார்க்குறாங்க. ரீபே கெப்பாசிட்டியே இல்லாத ஒரு ஆளுக்கு யாருமே உதவ மாட்டாங்க. இதுதான் யதார்த்தம். அது சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் உதவ மாட்டாங்க. கருணை கொண்டவர்கள் சொந்தமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, எங்கேருந்தோ வந்து கூட உதவி செய்வாங்க. அது உதவணும்னு தர்ம காரியத்தில் ஈடுபடக்கூடிய தர்ம சிந்தனையாளர்கள் சிலர் இருந்தாங்கன்னா அவங்க வந்து உதவுவாங்க. அவங்க சொந்த பந்தம்லாம் பார்த்து கூட உதவ மாட்டாங்க. முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கெல்லாம் கூட உதவுவாங்க. அது ஒரு சுபாவம், அது ஒரு அற்புதமான கேரக்டர். கருணை கொண்டவர்கள், தர்ம சிந்தனை கொண்டவர்கள், பரிதாபம் பார்த்து அவங்கெல்லாம் வந்து உதவி செய்வாங்க. இது ஒரு பக்கம். நம்ம கேரக்டர் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தால் நல்லா ஓணும் தான் சொல்லுவாங்க. இவனுக்கு நல்லா ஓணும் அப்படி தான் சொல்லணும். நம்ம மேலே பரிதாபம் கூட பட மாட்டாங்க. ஆக இவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னாங்க அவங்களால செய்ய முடியாதுன்னு. செய்யக்கூடியது ஒன்று தாங்க. என்ன செய்யலாம்? கூட இருந்து உதவி செய்யலாம். வா என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போ கூட்டின்னு போகலாம், நம்ம போகிற இடத்துக்கு வர இடத்துக்கு உதவி செய்யலாம். உடல் உழைப்பு செய்வார்கள், பணம் கொடுக்கலாம். இது ரெண்டு தான் செய்ய முடியும். பணம் கொடுக்க முடியாமல் போகிறதுக்கு காரணம் திரும்ப வாங்க முடியாமல் போயிடலாம், அதுக்காக கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். இதுதான் ரீசன். நமக்கு பாதிக்கப்படுறதுக்கு காரணம் கர்மா தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்மா. நம்மளோட பூர்வ ஜென்ம பாவத்தின் கர்மாவை தான் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது சில பேருக்கு நோயாக வரும், சில பேருக்கு விபத்தாக வரும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், விபத்தால் பாதிக்கப்பட்டவனுக்கு அடுத்தவங்க சொந்தக்காரன், பணக்கார சொந்தக்காரன் வந்து எப்படிங்க உதவான்?
ஒரு பொண்ணு இருக்குது, பணக்கார பொண்ணே இருக்குது, கல்யாணம் ஆகாமல் முப்பது நாற்பது வருஷம் வரைக்கும் மாப்பிள்ளை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. பணக்கார பையன் இருக்கிறான், பொண்ணு கிடைக்காம முப்பது நாற்பது வருஷம் தேடிக்கிட்டே இருக்காங்க. ஏன் தேடுறாங்க? சரி, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் டிவோர்ஸ் ஆகுது, ஒத்துமையாக வாழ முடியல, அல்லல் படுறாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? இதுக்கு இந்த பணக்கார சொந்த பந்தம் வந்து என்ன உதவி செய்ய முடியும் உங்களுக்கு? சொந்தம் பந்தம் நட்பு பணம் வச்சுருப்பாங்க, அவங்க வந்து உதவணும்னு நீங்கள் எதிர்பார்க்கறது எந்த வகையில் நான் சரியாக இருக்கும்னு பாருங்கள். சண்டை போட்டுக்கிறதுனா ஒரு நாள் ரெண்டு நாள் சமாதானம் பண்ணி வைக்கலாம், அவ்வளோதானே பண்ண முடியும். அப்போ என்ன அர்த்தம்? அதுக்கு பின்னாடி இருக்கிறதுனா நம்மளோட தலையெழுத்து அல்லது நம்மளோட சுபாவம் நமக்கே தெரியும். ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுக்கிறாங்க, அனுசரித்து போங்கம்மா, விட்டு கொடுத்து போங்க, சரியாயிடும்ல நம்ம பெருசாக உபதேசம் பண்ணுவோம். அப்போ என்ன அர்த்தம்? அது சுபாவ கேடு அவங்கக்கிட்ட இருக்குது, அனுசரிப்பு இல்லை, சின்னதை பெருசாக பண்ணுறாங்க அப்படின்னு தெரியும். ஒரு மாமியார் மருமக கிட்ட சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, நமக்கு தெரியுமா தெரியாதா? மாமியார் சரியா மருமக சரியான்னு? சில இடத்துல ரெண்டுமே சரியில்லாமல் இருக்கும். ரெண்டுமே சரியில்லாததுக்கு இந்த பணக்கார சொந்தக்காரன் வந்து என்ன எந்த வகையில் உதவி செய்ய முடியும்? அப்போது அனாவசியமாக நம்ம வந்து மற்றவங்களை ப்ளேம் பண்ணக்கூடாது. Don't blame others. சொந்த பந்தவங்களை குற்றம் குறை சொல்லாமல் பார்த்துக்குங்க. நம்மக்கிட்ட ஏதாவது குற்றம் இருக்கா குறை இருக்கா? இல்லைங்க, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கிறேன். செக் பண்ணிட்டீங்களா? ஆமாம், நான் செக் பண்ணிட்டேன். என்னை எனக்கு என் மேலே யாருமே இது வரைக்கும் குறை சொல்லலை. சரி, ஓகே. அப்படியும் உங்களுக்கு பிரச்சனை வருதா? அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்மா தான் அர்த்தம். உங்களோட புத்தி தெளிவாக இருக்குது, உங்களோட கேரக்டர் தெளிவாக இருக்குதுன்னா மீதி எல்லாமே என்ன வருது? ஹண்ட்ரட் பர்சன்ட்டு கேரக்டர் தான் காரணமாக இருக்குதுன்னு அர்த்தம். இது கேரக்டரை மீறி என்ன இருக்குது?
கர்மா.
பூர்வ ஜென்ம கர்மா தான் இருக்குது. சில பேர் குடிகாரனாக இருப்பான், சில பேர் ஊதாரியாக இருப்பான், சில பேர் அடிமுட்டாளாக இருப்பான். இவங்கெல்லாம் சம்பாரித்து வீட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற பொண்ணு ரொம்ப க அந்த மனைவி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சொந்த பந்தம் மாதம் மாதம் படி அளப்பானா அவங்களுக்கு? அவங்க கஷ்டத்துக்கு யார் பொறுப்பு? ஒரு சில இடத்துல மனைவி சரியாக இருக்கிறாங்க, கணவன் சரியில்லை. ஒரு சில இடத்துல கணவன் சரியாக இருக்காங்க, மனைவி சரியில்லை. நல்ல மனைவி, தங்கமான மனைவி இருப்பாங்க. அவங்க கூட ஒன்றா வாழறதுக்கு வக்கு இல்லாதவன், விதி இல்லாதவன் விட்டுட்டு ஓடி போயிடுவான், வேறு எங்கேயா போய் வாழ்ந்துட்டு இருப்பான். அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணோட கேரக்டர் நல்லா இருக்குது, சொந்தம் பந்தம் மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்துலேருந்து எல்லாருமே நல்ல விதமாக சொல்கிறாங்க. அப்போ ஏன் அவங்களுக்கு அது நடக்குது? அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் கர்மா. பூர்வ ஜென்ம கர்மா விதின்னு பேர். இந்த ஜென்மத்தில் தான் நமக்கு அந்த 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 லேடியை பற்றி நமக்கு தெரியும். பூர்வ ஜென்மத்தில் நமக்கு தெரியாதுல்ல. அந்த ஜென்மத்தில் எதெல்லாம் நாம் வந்து இக்னார் பண்ணோமோ, அவமதித்தோமோ, உதாசீனப்படுத்தினோமோ, அதுக்கெல்லாம் இந்த ஜென்மத்தில் நம்ம வந்து ஏங்கியே தீரணும்.
ஒரு தட்டு சாப்பாட்டை நம்ம உதாசீனப்படுத்தினா பின்னாடி ஒரு தட்டு எடுத்துக்கின்னு நம்ம வந்து கியூவில் நின்று சாப்பாடு வாங்கியே ஆகணும். அது கல்யாணத்தில் பஃபே சிஸ்டத்தில் வாங்கலாம், அல்லது ஜெயிலில் வாங்கலாம், அல்லது அன்னதானத்தில் நின்று வாங்கலாம். எங்கேயோ நிற்க வேண்டியது வந்துடும். ஆக இதுக்கு பின்னாடி இருக்கிறது கர்மான்னு நினச்சிங்க. அடுத்தவங்களை நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா ஆராய்ச்சி பண்ண வேண்டியதில்லை. தீதும் நன்றும் பிறத்தர வாரம். நல்லது கெட்டது அடுத்தவங்களால கிடையாது, முழுக்க முழுக்க நாம தான் காரணம். முதல் காரணம் இந்த ஜென்மம் நம்மளோட சுபாவமாக இருக்கும், அல்லது அதையும் தாண்டி பூர்வ ஜென்ம கர்மாவாக இருக்கும். ஆக இந்த இந்த கர்ம ரகசியத்தை நமக்கு தெரியாததுனால நம்ம புலம்புறோம். ஏன்னா கொஞ்சம் துக்கம் மேலே உங்க சின்ன தா தாடையை கொஞ்சம் அண்ணாந்து பார்த்து கடவுளே எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணணும்னு எனக்கே அந்த மாதிரிலாம் வருதுன்னு சொல்லிட்டு நாமளே புலம்புவோம். அதுதான் உண்மையான காரணம். ஏதோ ஜென்மத்தில் ஏதோ பாவம் பண்ணியிருக்கிறோம், அதுதான் இந்த ஜென்மத்தில் இவ்வளோ பிரச்சனைக்கெல்லாம் காரணமாக இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் கேட்டதுக்கு காரணம், உதவாததுக்கு காரணம் இதுதான். உதவ மாட்டாங்க. நீங்கள் சில பேருக்கெல்லாம் எவ்வளோ வாட்டி ஹெல்ப் பண்ணி பாருங்கள். இயற்கை மூணு வாட்டி தாங்க நமக்கு வந்து உதவி செய்யும். ஒரு தண்ணியில் விழுந்துட்டான், அந்த தண்ணி மாதா என்ன பண்ணுறா, தப்பிச்சு போய்ட்டுன்னு ஒரு வாட்டி மேலே அனுப்புவா. திரும்பி மூணுவான், ரெண்டாவது வாட்டி மேலே அனுப்புவா, மூணாவது வாட்டி அனுப்புவா. மூணு வாட்டிக்கு மேலே அனுப்ப மாட்டா, உள்ளே போட்டு அழுத்திடுவா. அதுக்குள்ளே தப்பிச்சுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் வர பிரச்சனைக்கு சூசைட் பண்ணிக்கிறேன் சூசைட் பண்ண சில பேர் மிரட்டுவாங்க. ஒரு வாட்டி மிரட்டுவாங்க, யாராவது வந்து காப்பாற்றுங்க. ரெண்டாவது வாட்டி மிரட்டுவாங்க, அதுவும் காப்பாற்றிருப்பாங்க. மூணாவது வாட்டி நாலாவது வாட்டி அவங்க போயிடுவாங்க. திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டு கூடாது, செஞ்சு காட்டக்கூடாது, மிரட்டக்கூடாது. வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது நாகதோஷம் உள்ளவன் இப்படியே வளைஞ்சு வளைஞ்சு ஓட்டுவான் சருபுருன்னு. அவனுக்கு நாங்கள் பார்த்தோன்னே சொல்லிவிடுவோம், அவனுக்கு நாகதோஷம்டா, அன்றைக்கி ராகு அஷ்டமத்தில் இருக்கான், வண்டியில் தான் காலின்னு. ஸோ அவனுக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சின்ன சின்னதாக அடிப்படும், வண்டியில் அடிப்படலாம், வண்டி அடிப்படலாம், கால் அடிப்படலாம், அந்த மாதிரி நடக்கும். அவன் தொடர்ந்து அந்த மாதிரி பண்ணான்னா வண்டியிலே போயிடுவான். இயற்கை நமக்கு மூணு வாட்டி வாய்ப்பு கொடுக்குங்க எல்லா விஷயத்தையுமே. நாம் நம்மளை காப்பாற்றிக்கணும், சுதாரிச்சிக்கணும், திருந்திக்கணும், மாற்றிக்கணும். அதை விட்டுட்டு அவன் சரியாக வரல, இவன் சரியாக வரல, அவன் எனக்கு உதவலை, இவனால தான் எனக்கு வந்ததுன்னு அடுத்தவங்களே குறை சொல்லக்கூடாது. பெரியவங்க சொல்லியிருக்காங்க, தீதன்றும் பிறதரவாரா. அடுத்தவங்களால ஒருத்தரும் ஒன்றுமே வராது. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நம்மளுடைய அக்கௌண்ட்டில் என்ன இருக்கோ அதான் நம்ம பணமாக எடுக்க முடியும். ஏடிஎம்மில் எப்படி பணம் எடுக்க முடியும்? நம்மளோட பேங்க்கில் எவ்வளோ இருக்கோ அதான் எடுக்க முடியும். ஊழுனை வந்து உறுத்தும்னு சொல்கிறார் புத்தத்துறவி இளங்கோ அடிகள். பூர்வ ஜென்ம பாவம் வந்து இந்த ஜென்மத்தில் நம்மளை வந்து பாதிக்கும்னு சொல்கிறார்.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்கிறாரு திருவள்ளுவர். முற்பகலுங்கிறது முன்னாடி ஜென்மன்னு வச்சுக்கோங்க, ஆத்மா கணக்கு. போன ஜென்மத்தில் செஞ்சது இந்த ஜென்மத்தில் பாதிக்குது, அல்லது இந்த ஜென்மத்தில் ஆரம்பத்தில் செஞ்சது நம்மளுடைய பின்னாடி வந்து சேருதுன்னு அர்த்தம். ஆக எதுவுமே அடுத்தவங்க கொடுக்கலங்க, எல்லாம் நம்மளேவே நம்ம உருவாக்கிக்கிறது தான். மூல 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 முதல் காரணம் நாமளே தான். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் நாம தான் காரணம். நம்ம பெருமைக்கு சொல்லிக்கலாம், என் வெற்றிக்கு காரணம் டிவிலெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு அவார்டு ஒன்று கையில் வச்சுக்கின்னு என் வெற்றிக்கெல்லாம் காரணம் இவங்க அவங்க அவங்க இவங்க பெற்றவங்க கடவுளுன்னு எல்லாம். அது ஒரு நன்றி விசுவாசம், அவ்வளோதான். ஆனால் முதல் காரணம் நாம தான். நன்றி, வணக்கம்.